ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். கிரேக்க அறிஞர் சாக்ரடீஸ் மீது பொறாமை கொண்ட சிலர் தங்களால் அவரைப் போல புகழ் பெற முடியவில்லையே என ஏங்கினர். அவரை எப்படியாவது அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் விருந்து ஒன்றுக்கு ஏற்பாடு செய்தனர். நண்பர்களுடன் சாக்ரடீஸ் அவ்விருந்தில் பங்கேற்ற போது அழுகிய பழங்கள், கெட்டுப்போன உணவுகளை அவருக்கு பரிமாறினர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நண்பர்கள் அதை தட்டி கேட்க எழுந்தபோது அவர்களை அமைதிப்படுத்திய சாக்ரடீஸ் அவர்கள் வைத்த அழுகிப்போன பழங்களையும் முகம் கோணாமல் ரசித்து உண்டார். சாக்ரடீஸ் வெளியே வந்ததும், ஏன் இப்படி செய்தீர்கள், அவர்களை தட்டி கேட்க வேண்டாமா என மனம் கொதித்தனர் நண்பர்கள். அதற்கு அவர், நான் கோபப்பட்டால் எதிரிகளின் திட்டம் நிறைவேறிவிடுமே, அதற்கு நாம் இடம் கொடுக்கலாமா என அமைதிப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, தீமைக்கும் நன்மை செய் என்பதல்லவா ஆண்டவரின் வாக்கு. எனவே நமக்கு அவமானமே ஏற்பட்டாலும் அனைவருடனும் சமாதானமாய் இருக்க பழகினால் அதுவே நிஜமான வெற்றி. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்பதே ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் அன்பின் ஆலோசனை அல்லவா?